திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அரும் பரிவேல் பாடும் பரியே பரியாய் தல்வாய் பெரும் கயமாமுகனைச் செருவில் பாடும் தனியானை சகோதரனே
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் கடந்த காலமெல்லாம் போக இனி வருங்காலம் நல்ல காலமாக மலரணும். அது முருகப்பெருமானுடைய திருவருளால் இன்னைக்கு புது வருஷத்தில் நமக்கு அடி எடுத்து வைக்கிறோம். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகர.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் இன்னைக்கு நம்மளுக்கு அருமையான பாடல் தான், பெரிய பாடல். அருவரை யெடுத்த வயிரவிவனம் தலத்திருப்புகழ். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது முருகப்பெருமானுடைய திருவருளும் சிவபெருமானுடைய பேரருளும் நிறைஞ்சி இருக்குது. இதை அனைவரும் வந்து பார்த்து படித்து அருளை பெறணும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் மறுபடியும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இது எழுபதாவது பாடல்.
இதுக்கான சந்தம்
எழுபதாவது பாடல்.
பாடல் எழுபது. தனதன தனத்த தான தனதன தனத்த தான தனதன தனத்த தான தனதானா. இன்னைக்கு நமக்கு சந்தம் நிற்கலை. பாட்டு எப்படி இருக்குதோ. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஏன் சொல்லுவாங்க, நீங்கள் எனக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஏங்க நீங்கள் நல்லா பாடி தரவாக்கின்னு வந்து போடுங்க அப்படின்னுட்டு. நான் என்ன பாடி தரவாக்குனாலும் இந்த கேமராவை ஓப்பன் பண்ணும்போது அப்போ தான் அது புது பாடல் மாதிரி தெரியும். நேற்று பாடி வச்சது அதோடு மறந்துடும். ரப்பர் போட்டு அழிச்ச வெள்ளை பேப்பர் மாதிரி இருக்கும். வந்து பார்த்தா இதை நம்ம பாடணுமா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு. இங்கே வந்து உக்காந்த பிறகு தான் அந்த சந்தத்தையும் எனக்கு கூட்டுவார், அந்த பாடுறதுக்கான திருவருளையும் அவர் தருவார். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அருவரை யெடுத்த வீரன் நெறிபட வீரர்கள் ஊணும் அரனிடமிருக்குமாயி அருள்வோனே.
அருகோனே மருகோனே
அலைகடலடைத்த ராமன் மிக மன மகிழ்ச்சி கூறும் அணிமயில் நடத்தும் ஆசை மருகோனே.
மருகோனே முருகானின்
பருதியின் ஒளிக்கண் வீரும் ஆறுமுக நிறைத்த தோள் பனிரு கரம் மிகுத்த
பார
பருதியின் ஒளிக்கண் வீரும் ஆறுமுக நிறைத்த தோள் பனிரு கர மிகுத்த பாரா முருகானின் பதமலருளத்தினாலு நினைவுறு கருத்தர் தாள்கள் பணியவும் எனக்கு ஞானம் அருள்வாயே.
அருள்வாயே. ருத்தி அருள்வாய் குருநாதா
சுருதிகள் உரைத்த வேதன் உரைமொழி தனக்குள் ஆதி சொலுவென உரைத்த ஞான குருநாதா.
குருநாதா விடுவேலா
சுரர்பதி தழைத்து வாழ அமர் சிறை அணைத்து மீள துணிபட அரக்கர் மால விடும் வேளா.
மலர் மலர்வாவி
மறுமலர் மணக்கும் வாச நிறை தரு தருக்கள் சூழும் வயல் புடை கிடக்கு நீல மலர்வாவி. வளமுறு தடத்தினோடு சரஸ்வதி நதிக்கண் வீறு வயிரவி வனத்தில் மேவு பெருமாளே.
சரஸ்வதி நதிக்கண் பெருமாளே
அருவரை எடுத்த வீரன் நெறிபட வீரர்கள் ஊனும் அரனிடமிருக்குமாயி அருள்வோனே.
அருள்வோனே மருகோனே
அலைகடல் அடைத்த ராமன் மிக மன மகிழ்ச்சி கூறும் அணிமயில் நடத்தும் ஆசை மருகோனே.
முருகானின்
பருதியின் ஒளிக்கண் வீரும் ஆறுமுக நிறைத்த தோள் பனிரு கரமிகுந்த பாராமுருகானின் பதமலர் அருத்தினாலும் நினைவுறு கருத்தர் தாள்கள் பணியவும் எனக்கு ஞானம் அருள்வாயே.
அருள்வாயே. குருநாதா
சுருதிகள் உரைத்த வேதன் உரைமொழி தனக்குள் ஆதி சொலுவென உரைத்த ஞான குருநாதா. சுரர்பதி தழைத்து வாழ அமர் சிறை அணைத்து மீள துணிபட அரக்கர் மால விடும் வேளா மறுமலர் மணக்கும் வாச நிறைதரு தருக்கள் சூழும் வயல் புடை கிடக்கு நீல மலர்வாவி வளமுறு தடத்தினோடு சரஸ்வதி நதிக்கண் வீறு வயிரவிவனத்தில் மேவு பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வாங்க, இப்போ இதுக்கான சொல் விளக்கத்தை நம்ம பார்ப்போம். தமிழ் வருட பிறப்பும் அதுமா நம்ம தமிழ் முருகக் கடவுள் நம்மளுக்கு அருமையான பாடல் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன்.
தமிழ் வருஷத்துக்கு பிறகு
ஆமாம். அரியதான கையிலை மலையை அசைத்து எடுக்க முயன்ற வீரனான ராவணன் நெறிபடும்படி தமது விரல்களை ஊன்றிய சிவபிரானின் இடது பாகத்தில் உள்ள அன்னை பார்வதி பெற்றருளிய குழந்தையே.
தலைமலையை அழைத்து எடுக்க முயன்ற வீரனான ராவணன் தோன்றிய அவனின் இடது பக்கத்தில் உள்ள
அந்த ராவணன் அந்த மலையை தூக்கிட போறான்னு அந்த சும்மா அந்த கட்டை விரல் அப்படி சும்மா லைட்டாக தான் ஊன்னாராம். அதுக்கே எத்தனையோ ஆண்டு காலம் அதில் அடிபட்டு அடப்பட்டு கிடந்தாராம்.
ஆயிரம் வருஷம் அப்படியே இருந்தாங்க.
க கத்துறாராம், என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்கன்னு.
ஆயிரம் வருஷம் ஆயிரம் வருஷம் ஆயிடுச்சு.
அப்புறம் அவர் பாரதீசர் தான் வந்து சொன்னாராம், நீ வீணை மீட்டி பாடு அப்படின்னு சொல்லி. அப்படியே அந்த வலியோடு அவர் வீணை மீட்டி பாடின பிறகு மனம் இறங்கி சிவபெருமான் விரலை எடுத்தாராம். அந்த மாதிரி அருமையான அவர் தான் அடுத்த பிறவியில் திருநாவுக்கரசராக வந்தவராம். அதை நான் ஒரு சொற்பொழிவில் கேட்டேன். அப்படி இருக்கிற சிவபிரானின் இடது பாகத்தில் உள்ள அன்னை பார்வதி பெற்றருளிய குழந்தையே, அலைவீசும் கடலை அணையிட்டு அடைத்த ஸ்ரீராமன் மிக்க மனமகிழ்ச்சி கொள்ளும் அழகிய மயிலை வாகனமாக கொண்டு எட்டு திக்கிலும் நடத்தி செல்லும் மருகு மருமகனே, சூரியனது ஒளி தம்மிடத்தே விளங்கும் முகங்கள் ஆறும் வரிசையான தோள்களும் பன்னிரண்டு கரங்களும் உடையவனே, மிகுந்த பெருமை வாய்ந்த முருகனே, உன் திருவடி மலரை உள்ளத்தில் தினமும் நினைத்து தொழுதிருக்கும் கருத்தை உடைய அடியார்களின் தாள்களை பணிந்திடவும் எனக்கு ஞானத்தை தந்தருள்வாயாக.
அணையிட்டு அணையிட்டு எடுத்த ஸ்ரீராமன் மகிழ்ச்சி கொள்ளும் கொண்டு எட்டு திக்கிலும் நடத்தி செல்லும் மருமகனே மருமகனே உடையவனே, மிகுந்த பெருமை உடைய இந்த முருகனே, உன் திருவடி மலரை உள்ளத்தில் நினைத்து தொழுதிருக்கும் கருத்தை உடைய அடியார்களின் தாள் தலை பணிந்திடம் பணிந்திடவும்
வேதங்களை ஓதும் பிரமன் சொன்ன மொழிகளுள் முதலாவதான ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருளை எனக்கு நீ சொல்லுக என தந்தை சிவனார் கேட்க, அவ்வாறே பொருள் உரைத்த ஞான குருநாதனே, தேவர்களுக்கு தலைவனான இந்திரன் செழிப்புடன் வாழவும் இருந்த சிறை நின்றும் தேவர்கள் யாவரும் மீளவும் வெட்டுண்டு அசுரர்கள் இறந்தொழியவும் வேலாயுதத்தை செலுத்திய வீரனே.
ஓம் என்ற பிரணவத்தின் பொருளை எனக்கு நீ சொல்க என தந்தை சொன்னார் கேட்க பொருள் உரைத்த ஞான குருநாதனே, இந்திரன் செழிப்புடன் வாழவும் மீளவும் இறந்தொழியவும் வேலாயுதத்தை செலுத்திய வீரனே.
வாசனை மலர்கள் மனம் வீசும் நறுமணம் நிறைந்துள்ள மரங்கள் சூழ்ந்த வயல்கள் பக்கத்தில் உள்ள நீலோத்பல மலர்கள் மலர்ந்துள்ள நீர்நிலைகளின் செழிப்பு வாய்ந்த கரைகளோடு ரஸ்வதி என்னும் ஆற்றினிடத்தே விளங்குகின்ற வயிரவிவனம் என்னும் தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே.
அந்த சூழ்ந்த வயல் பக்கத்தில் உள்ள மலர்கள் வாய்ந்த கரையோடு சரஸ் சரஸ்வதி என்னும் ஆற்றினிடத்தே விளங்குகின்ற வைராவணம் என்னும் சரஸ்வதியார்
எவ்வளவு அருமையான பாடல் பார்த்தீங்களா? தமிழ் கடவுள் இல்லையா? நம்மளுக்கு எப்படி ஆசி கூறுறாருன்னு பாருங்க. இதெல்லாம் வரிசை பிரகாரம் வந்தாலும் சிவன் கோயில் பெட்டி திறக்கிறது அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த முருகன் நம்மளுக்கு நம்மளுக்கு அருமையான திருப்புகழ் வார்த்தை கொடுத்துருக்காரு.
இந்த பாடலை வைராவணம்
தமிழ் கடவுள் இல்லையா? தமிழ் அழகாக சொல்கிறார் பாருங்க. வேதங்களை எனக்கு ஞானத்தை தந்தருள்வாயாகன்னு அருணகிரிநாதர் கேட்குறாரு. வேதங்களை ஓதும் பிரமன் சொன்ன மொழிகளுள் முதல் முதலாவதான ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருளை எனக்கு நீ சொல்லுக முருகா, எங்களுக்கும் சொல்லுங்கப்பா.
நீ சொல்லுக என தந்தை தந்தை சிவனார்
ம் அவ்வாறே
என தந்தை சிவனார்
என்ற பிரணவத்தின் பொருளை எனக்கு நீ சொல்லுக என்று என தந்தை சிவனார் கேட்க அவ்வாறே பொருள் உரைத்த ஞான குருநாதனே, தேவர்களுக்கு தலைவனான இந்திரன் செழிப்புடன் வாழவும் அந்த இந்திரன் செழிப்புடன் வாழ உதவி செஞ்ச முருகப்பெருமான் நாமளும் செல்வ செழிப்போட ஆயுள் பலத்தோட ஆரோக்கியத்தோட வாழணும்னு முருகப்பெருமானுடைய அருள் நம்மளுக்கும் கிடைக்கணும்.
அவ்வாறு தலைவனான வாழ திருவருள்
இருந்து செழிப்புடன் வாழவும் இருந்த சிறை நின்று தேவர்கள் யாவரும் மீளவும் நம்ம இந்த கஷ்டங்கள்லாம் இருந்து நம்ம விடுபடவும் வெட்டுண்டு அசுரர்கள் இறந்தொழியவும் வேலா வேலாயுதத்தை செலுத்தியவனே.
இந்த சிறையில் நின்ற தேவர்கள் யாவரும் மீளவும் மீளவும் செலுத்திய
நம்மளுடைய பகைவர்கள்லாம் ஒழிஞ்சு போகிறதுக்கு அந்த வேலை விடுத்து நம்மளை மீட்டு அந்த பகைவர்களுடைய பிடியிலிருந்து நம்மளை மீட்டு காக்கணும் முருகப்பெருமானே. தமிழ் வருடப்பிறப்பும் அதுவும் அருமையான பாடலை கொடுத்து சூப்பராக நம்மளுக்கு ஆசி கூறியிருக்கார் முருகர்.
பாடல்
பார்த்தீங்களா?
என்ன ஒரு பொருளாக்கி உங்களுக்கு இதை கொடுக்குறாரு.
கொடுக்கிறது.
முருகா முருகா முருகா.
முருகா வாசனை மலர் வாசம்
வாங்க, இப்போ நம்ம மறுபடியும் பாடலை பாடுவோம். அருவரை எடுத்த வயவனம் தல திருப்புகழ் அருணகிரிநாதர் அருளி செய்தது.
செய்தல்.
தன தன தனத்த தான தன தன தனத்த தான தனதன தனத்த தான தனதானா. அருவரை எடுத்த வீர நெறிபட விரற்கலூணு மரணிடிமிருக்குமாயி அருள்வோனே.
அரடம்
அலைகடல் அடைத்த ராமன் மிக மன மகிழ்ச்சி கூறு மணிமயில் நடத்தும் ஆசை மருகோனே. பருதியின் ஒளிக்கண் வீரும் ஆறுமுக நிறைத்த தோல்ப நிருகரமிகுத்த பாரா முருகா நின் பதமலருளத்தினாலு நினைவுறு கருத்தர் தாள்கள் பணியவும் எனக்கு ஞானம் அருள்வாயே. சுருதிகள் உரைத்த வேத நுரைமொழி தனக்குலாதி சொல்லுவென உரைத்த ஞான குருநாதா சுரர்பதி தழைத்து வாழ அமர் சிறை அணைத்து மீள துணிபட அரக்கர் மால விடும் வேளா மறுமலர் மணக்கும் வாச நிறை தரு தருக்கள் சூழும் வயல் புடை கிடக்கு நீல மலர்வாவி வளமுறு நடத்தினோடு சரஸ்வதி நதிக்கண் வீறு வயிரவிவனத்தில் மேவு பெருமாளே வயிரவிவனத்தில் மேவு பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அந்த குருவான முருகர் நம்மளுக்கு வரமாக வரணும்னு உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
அது தமிழ் புத்தாண்டு மறுவாய்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம் வாழ்க சீரடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.